மேடையில பேசி கைதட்டு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சே என்னமா பேசிட்டா இருப்பா, எவ்வளவு அருமையா பேசுறாரு, இவ்வளவு புள்ளி விவரங்களை தெளிவா பேசுறாரு அப்படின்னு சொன்னா அதற்கு பின்னாடி ஒரு ரைட்டர்னு ஒருத்தர் இருப்பார் பாருங்க, அது மிதுனம்.
ஆமா
சில ஆலோசனைகளை பேச போறீங்க, சில இடத்துல ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு மிதுனத்திட்ட ஒரு ஐடியா நீங்க கேட்டீங்கன்னா இதுதான் பாயிண்ட். ஒரு நூறு விஷயத்தை ஃபில்டர் பண்ணி அழகா ஒரு பத்து விஷயத்த சூப்பரா எடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிதுனத்திட்ட இருக்கு. ஏதாவது ஒரு கருத்தை பரிமாறிக்கிட்டு இருக்கணும். நான் இந்த நியூஸ்ல படிச்சேன், இந்த பேப்பர்ல பார்த்தேன், இந்த பத்திரிகையில படித்தேன், இந்த கதை கேட்டேன் அப்படின்றதெல்லாம் மிதுனத்துக்கு ரொம்ப பிடிக்கும். இது இரட்டைத்தன்மை கொண்ட ராசி அப்படின்றதுனால கூட பிறந்தவர்கள் மேல உயிரே வச்சிருப்பாங்க. பண உதவிகளை பிறருக்கு தாராளமாக செய்வதன் மூலியமாக மிதுன ராசிக்காரர்கள் சிக்கல்ல சிக்கிக்கிறாங்க. நிறைய மிதுன ராசிக்காரர்கள் தன்னுடைய லைஃப் பார்ட்னருக்காக தன்னுடைய லைஃபையே தொலைச்சிருப்பாங்க. நிறைய மிதுனத்திற்கு வாழ்க்கையில வந்து நிறைய பிரச்சனை இருக்கு. ஆஹ் அந்த கணவனோ மனைவியோ வந்து நம்பக தகுந்தவர்களா இல்லாம சிரமப்படுறாங்க. நம்பகங்கிறது நான் கேரக்டர் சொல்லலை இந்த இடத்துல.
சார். அடுத்ததா மிதுன ராசி சார். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க மிதுன ராசிக்காரங்க. சோ அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு எந்த உறவுக்காரங்க நினைப்பாங்க சார்?
நிச்சயமா அதாவது நான் நிறைய கமெண்ட்ஸ்ல படிச்சிருக்கேன். மிதுன ராசி வீடியோ போடும்போது பார்ப்போம், இந்த ராசியில பிறந்துட்டு அடுத்தவர்களுக்கு தான் பயனுள்ளதா இருக்கு, எங்களுக்கு பெரிய பயன் இல்லை.
ஆமா
அதாவது இதை ஒரு சூப்பரா ஒரு உவமையா சொல்றேன் நான் பாருங்க. ஒரு தலைவர், உங்களுக்கு பிடிச்சவங்க யாரோ ஒருத்தர் மேடையில பேசி கைதட்டு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சே என்னமா பேசிட்டா இருப்பா, எவ்வளவு அருமையா பேசுறாரு, இவ்வளவு புள்ளி விவரங்களை தெளிவா பேசுறாரு அப்படின்னு சொன்னா அதற்கு பின்னாடி ஒரு ரைட்டர்னு ஒருத்தர் இருப்பார் பாருங்க, அது மிதுனம்.
ஆமா
ஒரு தலைவனை மேடையில் ஜொலிக்க வைப்பதும், அது தலைவரை மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையிலேயே சில, நீங்க ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, சில ஆலோசனைகளை பேச போறீங்க, சில இடத்துல ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு மிதுனத்திட்ட ஒரு ஐடியா நீங்க கேட்டீங்கன்னா இதுதான் பாயிண்ட். ஒரு நூறு விஷயத்தை ஃபில்டர் பண்ணி அழகா ஒரு பத்து விஷயத்த சூப்பரா எடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிதுனத்திட்ட இருக்கு. இது அவர்களுடைய பலம். அடுத்து இந்த மிதுன ராசிக்கு இரட்டைத்தன்மைன்னு சொல்றோம், இரட்டையர்கள்னு சொல்றோம்.
ஆமா சார்.
பொதுவாகவே பாருங்க, தன் மாதிரியே தன்னை போலவே அறிவாளிகளை இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னைய மாதிரியே இருக்காரியா, என்னைய மாதிரியே பேசுறாரு, என்னுடைய விஷயத்தை அவர் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டாரு, என்னுடைய விஷயத்தை இவர்கள் என்னை விட தெளிவாக அறிந்து வைத்திருக்கிறார்கள்னு சொல்லக்கூடியவங்களை அறிவாளிகளை மிதுனத்துக்கு ரொம்ப பிடிக்கும். தாம் மேல அன்பு செலுத்தக்கூடிய சம வயது உள்ளவர்களை மிதுனத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து இது இரட்டைத்தன்மை கொண்ட ராசி அப்படின்றதுனால கூட பிறந்தவர்கள் மேல உயிரே வச்சிருப்பாங்க. ஆனா என்னவோ விதிகர்மா செவ்வாய் இவர்களுக்கு பாதகாதிபதியா வர்றதுனால உறவுகளே, சகோதரர்களே, சகோதரிகளே சில நேரம் இவங்களை கலங்க வைக்கிறதும் உண்டு, காயப்படுத்துறதும் உண்டு.
ஆமா
இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த ராமன் லட்சுமணன் மாதிரி அண்ணனுக்கு ஒரு துன்பம் வந்தா எப்படி லட்சுமணன் துடித்து விட்டாரோ அது போல சகோதரர்களுக்கு, தான் உடன் பிறந்தவர்களுக்கு, அந்த உடன் பிறந்த நிலையில் இருக்கக்கூடிய பெரியப்பா பிள்ளை சித்தப்பா பிள்ளை யாரா இருந்தாலுமே இவங்க வந்து ரொம்ப பாசமா ரொம்ப அன்பா ஒரு அட்வைஸ் பண்ற விதத்துல நடந்துக்குருவாங்க அப்படின்றது மிதுனத்தினுடைய ஒரு அருமையான குணம். அடுத்ததா மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவானே ஐந்து கூடைய கிரகமா, பூர்வ புண்ணிய கிரகமா, அந்த பூர்வ புண்ணிய பந்தம்னு சொல்றாங்க. அது ஏன் அஞ்சு ஒன்பதை வச்சு நான் பேசுறேன் அப்படின்னா, அனுகூல தெய்வங்களை பற்றி பேசும்போது கூட நான் ஐந்து ஒன்பதை சொன்னேன். அதனால ஒரு ஜோதிடத்துல முக்கியமான பாவகம் ராசிக்கு ஐந்து ஒன்பது ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகம். அப்ப ஐந்தாம் இடத்து காரக கிரகம்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் மகாலட்சுமியினுடைய அம்சமா இருக்கிறதுனால பண உதவிகளை பிறருக்கு தாராளமாக செய்வதன் மூலியமாக மிதுன ராசிக்காரர்கள் சிக்கல்ல சிக்கிக்கிறாங்க. ஒரு நண்பர் கேட்டுட்டாரு, ரொம்ப சிக்கனமா இவங்களே பாத்தீங்கன்னா ரொம்ப பார்த்து பார்த்து பத்து இடத்துல மறைச்சு சேவிங்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆமா,
சின்ன சின்ன விஷயத்த சேர்த்து வச்சுட்டு மொத்தமா ஒருத்தர்கிட்ட கொடுத்து ஏமாந்துருவாங்க, கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏமாறும் குணம், இவர்களுடைய பணத்தை மொத்தமாக பிறர் அபகரிக்கும் சூழ்நிலை மிதுனத்திற்கு அடிக்கடி ஏற்படும். அதுல தன்னுடைய கணவர் அல்லது மனைவி, சுக்கிரன்னா அந்த தாம்பத்தியத்தை சொல்லக்கூடிய கிரகம், அதுக்கு பேர் வந்து களத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது. நிறைய மிதுன ராசிக்காரர்கள் தன்னுடைய லைஃப் பார்ட்னருக்காக தன்னுடைய லைஃபையே தொலைச்சிருப்பாங்க. என்னடா பார்ட்னர்ஷிப் வைக்க போய் வாழ்க்கை பார்ட்னருடைய சூழ்நிலையில இவ்வளவு வினை வரும்னு நான் நினைக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய சில தசாபுத்திகள் எல்லா மிதுனத்துக்கும் கிடையாது, நைன்டி பர்சன்ட் நிறைய மிதுனத்திற்கு வாழ்க்கையில வந்து நிறைய பிரச்சனை இருக்கு. ஆஹ் அந்த கணவனோ மனைவியோ வந்து நம்பக தகுந்தவர்களா இல்லாம சிரமப்படுறாங்க. நம்பகங்கிறது நான் கேரக்டர் சொல்லலை இந்த இடத்துல. ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுவாங்க, ரொம்ப துக்கத்தை சொல்லுவாங்க, அதை முகத்துக்கு நேரம் அவங்களே சொல்லி காமிச்சு உங்களை காயப்படுத்திடுவாங்க. தனிமை உணர்ச்சியை மிதுனத்தினால தாங்கிக்கவே முடியாது. ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒரு கருத்தை பரிமாறிக்கிட்டு இருக்கணும். நான் இந்த நியூஸ்ல படிச்சேன், இந்த பேப்பர்ல பார்த்தேன், இந்த பத்திரிகையில படித்தேன், இந்த கதை கேட்டேன் அப்படின்றதெல்லாம் மிதுனத்துக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சினிமா காட்சியை கூட அந்த வர்ணனையோடு ரசிக்கக்கூடிய தன்மை சினிமா தியேட்டர்ல இருக்கிறவங்க நிறைய பேர் நண்பரா இருப்பாங்க. மிதுனத்துக்கு பாத்தீங்கன்னா இவங்க போனோடனே பளிச்சுன்னு ஒருத்தர் வந்து அவங்க வந்துட்டாங்க, அவங்கள கூப்பிட்டு டிக்கெட் கொடுக்கணும், அவங்கள கவனிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி உட்கார்ந்த இடத்துல ஃபோன் பண்ணி அந்த சாதிக்கக்கூடிய ஆற்றல் எல்லாம் மிதுனத்திட்ட இருக்கும். அடுத்து வந்து அத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு சுக்கிரன், கணவனுடைய அம்மா மாமியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உறவுல அடிக்கடி மிதுனத்துக்கு நிறைய விரிசல்களும் வரும். ஏன்னா அது விரய கிரகமா வர்றதுனால, சுக்கிரன் விரயாதிபதியாகவே வர்றதுனால நன்மைகளை செய்தும் கூட அவர்களிடத்துல அப்படி பார்த்தா நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாருக்குமே அத்தைங்கிற உறவுல, மாமியாருங்கிற உறவுல, மாமனாருங்கிற உறவுல விரிசல் இருக்கும்ல சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
விரிசல் வரும்.
அது மிதுனம் ரொம்ப பாதிப்படையும் அந்த விஷயத்துல. சுக்கிரனால அந்த விஷயங்களும் ரொம்ப இவர்களுக்கு பாதிக்குது. கணவனுடைய தாயார், அதுவும் சுக்கிரனுடைய அம்சம்.
தாயார்.
அடுத்து இவங்க வந்து ஒரு நேர்த்தியா உடை உடுத்துறது, ஒரு அழகுக்காக உடை உடுத்துறது அப்படிங்கிறத தாண்டி மதிப்பா இருக்கிறதுக்காக ஒரு உடை உடுத்துவாங்க. அந்த அழகுங்கிறத தாண்டி இந்த உடையை நான் உடுத்துனா என்னை பார்த்தா அவங்களுக்கு ஒரு மதிப்பு வரணும், என்னை பார்த்தா அவங்க எந்திரிச்சு நிற்கணும். நான் சொல்றது சபையில எஜுகேஷன் பண்றது மிதுனத்துக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருத்தனை ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கறது, அந்த சொல்லி கொடுக்கறது கூட எப்படி தெரியுமா பண்ணுவாங்க, இவருக்கு நான் சொல்லி கொடுக்குறேன், உங்கள்கிட்ட புத்தி இல்லை, அந்த புத்தியை வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லி உங்களை அறிவாளியா நான் ஆக்குறேன், உங்களை அறிவாளியா நான் ஆக்குறேன் அப்படின்ற அந்த அகந்தை இல்லாம, வா எனக்கு தெரிஞ்ச விஷ விஷயத்த ஷேர் பண்ணுவோம், இதுல ஏதாவது உன்னால எடுத்துக்க முடிஞ்சதை நீ எடுத்துக்க, எடுத்துக்க முடியாததை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவர்கள் மனம் கோணாமல் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பதன் மூலியமாக நிறைய நண்பர்களை மிதுனம் சேகரித்து வச்சிருக்கோம். அந்த நண்பர்கள் அதிகமா இருப்பாங்க அந்த சுக்கிரன் வந்து அஞ்சு குடைவனா வர்றதுனால. அடுத்ததா ரொம்ப முக்கியமான விஷயம், முதுமையா இருக்கிறவங்கள ரொம்ப பேருக்கு பிடிக்காது. எப்ப பார்த்தாலும் இது ஒரு பூமர் இருப்பா, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இப்படி போகாத அப்படி போகாத, மிட் நைட்ல ஷோக்கு போகாத, வீட்டுக்கு இத்தனை மணிக்கு வரணும், இங்கே செப்பலை கழட்டி வைக்கணும், இத்தனை மணிக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்ற ஒரு உறவு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கும்.
ம்.
ஆனா மிதுன ராசிக்காரர்களுடைய வீட்லையும் இப்படி ஒரு உறவு இருக்கும். அந்த உறவுகிட்ட கூட நல்ல பேர் வாங்குறது மிதுனத்தை மட்டும்தான் முடியும். இந்த சீனியர் சிட்டிசன்ட்ட ஆல்மோஸ்ட் ஒரு ரெஸ்பெக்டட் பீப்புளா இருக்கிறது மிதுனத்துக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நீங்க பாருங்க, ஒரு ட்ரெயின்ல ஒரு சாவகாசனம் ஒரு பயணம் பண்ணுனேன் சார், அங்கே ஒரு பெரியவங்களை பார்த்தேன், அவங்க என்னை பிளஸிங் பண்ணாங்க, நான் உட்காந்துருந்தேன், அவங்களுக்கு எந்திரிச்சு நான் சீட்டு கொடுத்துட்டேன், அவங்கள உட்கார வச்சேன், அவ அவங்கள நான் வந்து ரோட்டை கிராஸ் பண்ண எனக்கு உதவி பண்ணேன், ஹாஸ்பிட்டலில் தனிமையாக இருந்தாங்க, அவங்களுக்கு நான் உதவி பண்ணினேன், நான் எங்கேயோ இருந்து சம்பாதிக்கிறேன், ஆனால் நான் என்னுடைய பணத்தில் ஒரு பகுதியை என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நான் ஒரு முதியோர் இல்லத்துக்கு டொனேட் பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் மிதுனத்துக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
இந்த உறவுகள் எல்லாம் அவர்களுக்கு வந்து ரொம்ப சாதகமாக அவங்க மேலே அன்பா அக்கறையாக இருப்பாங்க. அடுத்து சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே வந்து ரொம்ப கடினமான உழைக்கக்கூடியவர்கள். அதோடைய ஒரு பாசிட்டிவ் தன்மை வந்து அதிகமான உழைப்புன்னு சொல்றோம். எதிர்மறை தன்மை அப்படின்னு சொல்றது கொஞ்சம் சனி நீசாஸ்தமனமா இருந்தா சோம்பேறித்தனம், சோம்பலா இருக்கிறவங்க. இது மிதுனத்துக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. என்னடா அட்டை சோம்பேறியா இருக்கான், வாழைப்பழ சோம்பேறியா இருக்கான், நடந்து போகிறதுக்கு கூட கூலி கேட்பான் போல இருக்கே. இந்த கமிஷன் அடிக்கிறவங்கள மிதுனத்துக்கு ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. அது வந்து மிதுனம் புதன் ஏஜென்சி தொழிலுக்கு காரகராக இருந்தாலும் கூட, கமிஷன் தொழிலுக்கு காரக கிரகமா மிதன் மிதுனம் இருந்தாலும் கூட, அந்த கமிஷன் கூட தான் உழைப்புக்கு என்னவோ அதை வாங்குவாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ரூபா கொடுத்தா வேணாம் அப்படின்றவாங்க. அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அந்த உழைப்பவர்களுக்கு, உழைப்பாளிகளுக்கு சரியான அங்கீகாரமும் சரியான மரியாதையும் மிதுனம் வந்து கொடுத்துரும். அதனால அவங்க மூலியமா நல்ல ஒரு பெரிய நிறைய யூனியன் லீடர்ஸ், லேபர் லீடர்ஸ், தொழிற்சங்க தலைவர், அதே போல இந்த ரயில்வே நிலையங்கள்ல வேலை செய்யக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள், அவர்களுக்கு சங்க தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க, முதியோர் இல்லத்துக்கு அங்கே வந்து பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலர்கள், நிறைய வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடியவங்க, ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடியவங்க, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மிதுனத்துக்குள்ள வந்துடுறாங்க. இந்த உறவுகள் எல்லாம் அவங்களை சுற்றி இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவு. அதே நேரத்துல மிதுனம் வந்து நிறைய பேசி மாட்டிக்கிடுவாங்க.
ஆமா சார்.
ஒருத்தட்ட பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னா தன்னை பத்திய ஏ டு ஜெட் சொல்லி முடிச்சிருவாங்க. எனக்கு இப்படி, ஏன்னா அவங்க வந்து இந்த எடை போடுறேங்கிற பேர்ல அது இரட்டை ராசியா இருக்கனால என்னோட ஜெராக்ஸ் அது, என்னுடைய நகல் அது, அவங்கள்ட்ட நான் சொல்றது வந்து அவங்க வெளியில போகாது அப்படின்னு நினைச்சு சொல்லி முடிச்சு போறதுக்குள்ள அந்த விஷயம் நூறு பேருக்கு போயிடும், பரவிடும்.
ம். ம். பின்னாடி
அது அப்படியே ஏ டு ஜெட் ஒப்பிச்சிருவாங்க.
கரெக்டு தான்.
நான் அப்படி இப்படி பிறந்த, எங்க அப்பா அப்படி, எங்க அப்பா அப்படி, ஹஸ்பண்ட் இப்படி, என் வீடு இப்படி, என் வாசல் இப்படி, நான் ஒரு ஆணாக இருந்தாலும் கூட அது வந்து ஒருத்தரை எடை போடாம நம்பகத்தகுந்த நபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒளறி கொட்டி கம்யூனிகேஷன் மூலியமா தன்னுடைய தகவல்களை இன்னொருத்தருக்கு பரிமாறுவதன் மூலியமாக நிறைய உறவு சிக்கல்களை மிதுனம் ஏற்படுத்திக் கொள்ளும்.
ம். ம்.
கலியுக நாரதர்கள்ட்ட மாட்டிக்கிட்டு தவிப்பாங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க பாருங்க, வேலை பார்க்குற இடத்துல தனக்கு எல்லா ஸ்கில் இருந்தும் தனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுதுங்கிற சூழ்நிலை வரும்போது யாரையோ ஒருத்தரை காப்பாத்துறேன்னு சொல்லி அவங்கள கூட்டி கொண்டாந்து ஜாப்ல விட்டுட்டு அவங்க உயருவாங்க. இவங்க அதை பார்த்துட்டு அடப்பாவி உன்னைய கூட்டிட்டு வந்து விட்டுட்டு ஏன் வேலை போச்சே அப்படின்றத பெருந்தன்மையா ஏத்துக்கிட்டு திரும்ப இன்னொன்னு உருவாக்கி போறது மிதுனத்துக்கு இருந்தாலும் கூட ஒருவரை ஏணி போல் ஏற்றுவதன் மூலியமாக கடும் துக்கத்தை ஏற்படுத்தி கொள்றது அந்த மிதுனத்துக்கு. அஷ்டமாதிபதியா சனி வர்றதுனால வேலை பார்க்குற இடத்துல நிறைய கலியுக நாரதர்களை சம்பாதித்து வைத்திருப்பார்கள். அப்ப புரணி பேசும் நண்பர்கள், முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடியவர்கள், அது ஏன் நண்பர்கள்னு சொல்றேன்னா முன் பின்னாடி பேசுறவங்களை இவங்க நிறைய நம்புவாங்க, அவங்கள்ட்ட ஒப்பிச்சிருவாங்க, எல்லா விஷயத்தையும் சொல்லி மாட்டிக்கக்கூடிய தன்மை மிதுனத்திட்ட இருக்கு.
ஆமா.
இந்த உறவுகள்கிட்டையும் இவங்க வந்து உங்களை சுத்தி வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நியூஸை, ஒரு செய்தியை சேகரிப்பவர்களிடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் காதலன், காதலி, நண்பர், அதுக்கப்புறம் வந்து சில நேரங்கள்ல நிறைய மிதுன ராசிக்காரர்கள் வந்து அவங்களுடைய துக்கத்தை வந்து இன்னொருத்தர் காது கொடுத்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்களை சொல்லி மாட்டிக்கிறது போல இவங்களை வந்து அவங்க பிளாக்மெயில் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில அதிகம் போய் சிக்கிக்கிறது, ரெக்கார்டிக்கலா அந்த வந்து மாட்டிக்கிறது. அவங்க பிளாக்மெயில் பண்றதுக்கெல்லாம் பணிஞ்சு ரொம்ப ரொம்ப வந்து ஒரு தயக்கமும் கூச்சமும் நிறைய த்ரெட்டனிங்ல அதிகம் மாட்டிக்கிறதும் பார்த்தீங்கன்னா அந்த மிதுனம். நீங்க வந்து நிறைய பேர் நிறைய பேர் சொல்லுவாங்க, மிதுனம்னா புத்திசாலி, சாமர்த்தியம், அறிவாளி, ரொம்ப தப்பிக்கக்கூடியவங்க அப்படின்லாம் மிதுனத்துக்கு சொல்லிட்டு அது எப்படி இவ்வளவு வம்பு வழக்கு அப்படியே தலகழுதா இருக்கே அப்படின்னு சொன்னா அங்கேதான் காரகத்துவத்தை எதிர்மறையாக இருந்து ஒரு கிரகங்க இயக்கும் போது என்ன துன்பம் வருதுங்கிறத சொல்றாங்க. இப்ப ராசியாதிபதினு சொல்லக்கூடிய அந்த புதனே ராகு கேதுகளோட சேர்ந்துருதுன்னு வச்சுக்கோங்க. ராகுனா என்ன? அந்நிய மொழி, அந்நிய இனம், புதுசா ஒரு உறவு வருது. நீங்க ஒரு ட்ரெயின்ல பயணம் பண்றீங்க, ஒரு ஒரு ஊர் ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் போறீங்க, அங்கே ஒருத்தர் உங்களுக்கு வந்து எங்கேயோ பழகுன மாதிரி இருக்கே சார்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த புது உறவு, புது மொழி பேசக்கூடியவர்கள், வேற்று மதம், வேற்று இனம், தன் குல தர்மத்திற்கும் மத தர்மத்திற்கும் எதிரான நண்பர்கள், இவர்களிடத்துல போய் நட்பின் அடிப்படையில ஏமாறுறது மிதுனத்திட்ட உண்டு. அந்த புத்திசாலித்தனமும் சாதுரியமும் இந்த புதன்கிற பேச்சுனாலையும் இரக்க சுபாவத்தினாலையும் ஒளறி கொட்டுவதன் மூலியமாகவும் மாட்டிக்கக்கூடிய தன்மை இவர்களிடத்துல இருக்கு. அப்ப புதன் பாதிச்சா அந்த பிரச்சனை இருக்கு. புதன் சாதகமா இருந்தா தான் நீங்க புத்திசாலி, புதன் பாதிப்பா இருந்துட்டா ஏமாளி அப்படின்ற அமைப்பு இவர்களுக்கு வருது.
நம்மளுக்கே அது நம்மளா வேணாம் வச்சு.
அப்புறம் சுக்கிரன், இந்த திருமண வாழ்க்கை வந்து அடிக்கடி மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விவாகரத்து வரை வந்துடும். இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு போது இந்த மிதுனம் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த பழைய மெமரி இருக்கு பாருங்க, அந்த போட்டோ, அந்த கல்யாண ஆல்பம், சின்ன வயசுல தான் இருந்தது, இவரை சந்திச்ச நாட்கள், அவர் கொடுத்த பரிசு அல்லது தாங்கள் அவருக்கு கொடுத்த பரிசு, இதெல்லாம் நினைவு கூர்ந்து சே கொஞ்சம் கன்டினியூ பண்ணி பார்ப்போமே, அவ்வளவு சீக்கிரம் ஏன் உதறி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையும் மிதுனத்திட்ட இருக்கு.
ஆமா. இருக்கு.
அது வந்து அந்த முடிவு சரியா இருந்து உங்க தசாபுத்தியும் நல்லா இருந்து கோச்சார கிரகங்களும் நல்லா இருந்தா நீங்க கன்டினியூ பண்ற அந்த லைஃப் வந்து உங்களுக்கு வாழ்க்கை வந்து பிரகாசமா இருக்கும். அதே நேரத்துல இந்த முடிவு வந்து கொஞ்சம் எக்கச்சக்கமா போச்சுன்னா அந்த ரெண்டு கட்டா மனசுன்னு சொல்லுவாங்க மிதுனத்துக்கு.
ஆமா, ஆமா.
இரட்டைத்தன்மையா இருக்கிறதுனால வளகிறதா இருக்கிறதா அப்படின்ற ஒரு நிலை அப்படின்றது மிதுனம்.
இருக்கலாமா?
இந்த உறவுகளால கணவன் மனைவினால அதிகம் பாதிக்கக்கூடியவர்கள் அந்த மிதுனத்துல வந்துடுறாங்க. அடுத்து வந்து உழைப்பை அதிகம் கொடுத்து பத்து லட்சம் ரூபாய்க்கு வேலை பார்த்து கொடுத்தேன் சார், எனக்கு வந்து மிஞ்சினது என்னமோ ஐம்பதாயிரம் ரூபாய் தான். அதாவது அந்த பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவா இருக்கும். இந்த மிதுனத்தை ஏணியா வச்சு ஒருத்தர் ஏறி மேலே வந்துருவாங்க. தன்னுடைய உழைப்பை எங்கன காமிச்சாங்களோ அந்த உழைப்பை காமித்த இடத்தில் இவர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை வச்சிருக்கிறாரு இறைவன். அந்த இடத்துலையும் மிதுனம் ரொம்ப பாதிக்கும். அப்ப ஓவராலா எடுத்துக்கிட்டோம்னா அந்த புதன் மாமன், ஐந்தாம் இடங்கிறது சுக்கிரன் கணவன் மனைவி தொடர்பு, ஒன்பதாம் இடங்கிறது சனி வேலையாட்கள், வேலையாட் வேலை செய்யும் நிறுவனத்தில் உடன் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களால ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கம், இது மிதுனம் வந்து அதிகமா ஃபேஸ் பண்ணுவாங்க.
சார், நீங்க சொல்லிட்டு இருக்கும் போது சொன்னீங்கன்னா அவங்க நிறைய உளறி கொட்டிடுவாங்க மிதுன ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னீங்க. அதை சரி பண்றதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா சார்?
அதாவது உளர்றது வந்து மிதுன ராசிக்காரர்கிட்ட அவ்வளவு சீக்கிரம் இருக்காது. அதை எப்படின்னா நம்பினவங்கள்ட்ட உளருவாங்கன்னு சொல்றேன்.
ம், ம்.
அது புத்திசாலி கிரகம், சாமர்த்திய கிரகம், நம்பிக்கை வைத்தவர்களிடத்துல உளருவாங்க. அப்ப உங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் வருது, ஒரு நம்பிக்கை வருது அப்படின்னா நீங்க எல்லாத்தையும் உளருவதற்கு முன்னாடி, எல்லாத்தையும் பேசுவதற்கு முன்னாடி, அது தவறான வார்த்தை உளருவதுன்னு கூட சொல்லக்கூடாது, நம்பிக்கையின் அடிப்படையில உங்க சுகதுக்கங்களை சொல்வதற்கு முன்னாடி உங்களுக்கு ஒருத்தர் மேல நம்பிக்கை வருதுங்கும் போது நம்பிக்கையில் அவநம்பிக்கை வைத்து கொஞ்சம் பரிசோதிச்சு பாருங்க.
சார்
சார் நம்ம நம்புறோம், நம்புற அளவுக்கு ஒரு நல்ல பர்சன் ஆயிட்டாரு, இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு கொஞ்சம் அவசரம் காட்டாம நீங்க இருந்தாலே பாதி பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரலாம்.
விடுபட்டுடலாம்.
அடுத்து மிதுனத்துக்கு பாத்தீங்கன்னா அப்பாவை ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன்னா அந்த சனி பகவானை வந்து முதுமைன்னு சொல்ற உங்களுக்கு சீனியர், உங்களுக்கு முன்னவர்கள் நிறைய ரோல் மாடலா எடுத்துட்டு வருவாங்க. ஆனா அதே சனி உங்க மிதுன ராசிக்கு அஷ்டமாதிபதியா வர்றதுனால, சார் எங்க அப்பாவே என்னை இன்சல்ட் பண்ணிட்டார் சார், நாலு பேர் முன்னாடி அவமானப்படுத்திட்டார் சார், எங்க அப்பா எனக்கு உபயோகரமா இல்லாம இருக்கார் சார், அப்பாவுக்கு நாங்க எவ்வளவோ அன்பா நடந்துக்கிறோம், பணிந்து நடந்துக்கிறோம், அதை வந்து அவர் மூலியமா எனக்கு வந்து நல்ல ஒரு நிலையே கிடைக்கல, ஆனாலும் அப்பாவை கைவிடக்கூடாது, அது பாவம், அப்ப நான் எப்படி நடந்துக்கிறது அப்படின்னு மிதுனத்திட்ட ஒரு எப்பயுமே ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும்.
என் மனசுல கூட இந்த கேள்வி இருக்கு.
அந்த ஆஹ் அந்த ராசிக்கு ஒன்பது குடையவன் சனி பகவானா அஷ்டமாதிபதியாகவும் சனி பகவானா வர்றதுனால அப்ப இந்த மிதுன ராசிக்காரர்கள் நேரடியா அப்பாட்ட பேசுறதுக்கு முன்னாடி அகில உலகத்துக்கும் தகப்பன் என்று சொல்லக்கூடிய ஆதி சிவன் இடத்துல, சிவபெருமான் இடத்துல முறையிட்டு வழிபாடு செய்தால் பித்ருக்களால் வரக்கூடிய பாதிப்புகள், சாபங்கள் இவர்களுக்கு நீங்கும். அது சனி பகவானுக்குரிய காரகத்துவம். இவங்க மாற்றுத்திறனாளிகள், இவர்களுக்கெல்லாம் நிறைய தானம் தர்மங்கள் செய்வதன் மூலியமா அந்த உறவுகிட்ட இருந்து வரக்கூடிய பிரச்சனைகளை இவங்க தவிர்க்கலாம். கம்யூனிகேஷனால நீங்க அந்த பேசி மாட்டிக்கிறது, பேசி ஒரு தகவலை கொடுத்துட்டு வாங்க முடியாம திணறது அப்படின்ற பிரச்சனையெல்லாம் இவர்கள் சமாளிப்பதற்கு இவங்கள் ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணணும். ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப மனசுக்கு ஆறுதல் தேவைப்படுது, நான் சொல்லியே ஆகணும், என்னால பேசாம இருக்கவே முடியாது சார், நான் மிதுனத்துல பிறந்துட்டேன், மிதுனத்தில் பிறந்த நாங்கள் பேசாமல் இருக்க முடியாது, மௌன விரதம் என்பது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறி, என்ன விரதம் வேணாலும் சொல்லுங்க நாங்க கடைபிடிப்போம், மௌன விரதம் எங்களுக்கு ஆகவே ஆகாது, நாங்கள் பேசினால்தான் மன நிம்மதி அப்படின்னு சொல்ற மிதுனம் பேசுங்கள். யாரிடத்தில் பேச வேண்டும்? நந்தி பகவான் இடத்திலே பேச வேண்டும். ஒரு மிதுன ராசிக்காரவங்க தனக்கு ஏற்படக்கூடிய மன கஷ்டத்தை நந்தி தேவர் காதுல போய் சொல்லி அங்கே ஆறுதல் தேடிக்கங்க. சிவபெருமான் இடத்துல அவர் சொல்லுவாரு, சிவபெருமான் உங்களிடத்துல தேவையான நல்ல விஷயங்களை, சிவபெருமான் உங்களிடத்துல தேவையான நல்ல விஷயங்களை எல்லாம் நல்லவர்களை மட்டுமே கொண்டு வந்து சேர்ப்பார். உங்கள் ராசியாதிபதி மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணிக்கோங்க. பொதுவா வந்து மிதுனம் வந்து மும்மூர்த்திகள் வழிபாடு ரொம்ப சிறப்பு. பிரம்மா, விஷ்ணு, சிவன் வழிபாடு இவர்களுக்கு மேன்மைகளை தேடித்தரும்.
மிதுன ராசிக்காரங்க வந்து பேசணும், இல்லைன்னா என் மண்டை வெடிச்சிரும் அப்படின்னா நந்தி பகவான் கிட்ட போய் பேசுங்க, வேற யார்கிட்டயும் பேசாதீங்க. அப்படியே நாலு பேர்ட்ட நம்ம நம்பிக்கையா இருக்கிற யார்கிட்ட சொல்லணும்னா கொஞ்சம் யோசித்து நிதானமா பேசுங்க அப்படின்றத வந்து ரொம்ப அழகா சொன்னீங்க.
இதுல ஒரு சிக்கல் இருக்கு. எங்க ஊர்ல ஒரு சிவன் கோயில் தான் இருக்கு, ஆனா நூறு மிதுன ராசி இருக்கும். எப்படி சார் போய் பேசி நந்தியை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ண முடியுமா நந்தி தேவரை அப்படின்னா, ஆத்மார்த்தமாக நந்தி தேவர் இடத்துல பேசுவது மிதுனத்துக்கு பலிக்கும். கற்பனை சக்தி நிறைந்த ராசி.
ம்.
கற்பனையில கடவுளை காட்டுவார்கள், கற்பனையில் காட்சிகளை கொண்டு வருவார்கள், கற்பனை கோட்டையை கட்டி நிழல் உலகத்தில் நிஜமாக அதை ஆக்குவார்கள்.
அவங்களுக்கு சாதகமா இருக்கிற உறவு வந்து அத்தை மாமா அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப அழகா சொன்னீங்க, தெளிவா எங்களுக்கு புரிஞ்சிச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா. குருவாழ்க, குருவே துணை.